இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லா வகை தைலமுமே இருக்குது. ஆக்சி தைலம் எல்லாம் ஒரிஜினல் கேட்பாங்க, அது கோடல் தைலம்னு கேட்பாங்க. அது செகண்ட் குவாலிட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட உள்ளதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். அது மீசக்கார தைலம். இது மாதிரி வெளிநாட்டு ஐட்டம் ஒரிஜினலாக கேட்குறாங்கன்னா நம்ம கடையில் இருக்குது. பெருசுலேருந்து சிறுசு வரையும் இருக்குது. அது மாதிரி டைகர் பாம்பு கேட்பாங்க வெளிநாட்டு இது. அதில் ஒயிட்டு இந்த சைஸு டைகர் பாம்பு, மூவ் ஸ்ப்ரே, தென்னை முடி கூடிய எண்ணெய் மற்றும் அனைத்து வகையான மருந்து ஐட்டமுமே நம்ம கடையில் இருக்குது. ஒரிஜினல் தான் எல்லாமே. அதே மாதிரி அமிர்தாஞ்சனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து ஓடிக்கலாம் தேடுவாங்க, அதுவுமே நம்மகிட்ட ஒரிஜினல் இருக்குது. பேபி ஓடிக்கலாம் இது. அதிலே பிரேம்னு சொல்லி ஒரு ஓடிக்கலாம் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இது பிரேம்னு உள்ள ஓடிக்கலாம், இதுவும் பேபிக்குள்ளது தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்மள்ட்ட வந்து ஒரிஜினல் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மகிட்ட எல்லா வகை தைலமும் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம்.